நீ உரைத்தால் போல ஊரு ஊராக நாடு நாடாக உலகம் முழுவதும் அறிவித்து விட்டேன். என்னவென்று வைரக்கோட்டை நாட்டுக்கு புதியதா தளபதி வேணும்னு நாட்டு காவலர் வைத்திருக்க நாம் எப்படி ஏற்பாடு செய்வான் அவன்?
அப்படியா? சரி, நமக்கு வெற்றி நமக்கு வெற்றி நமக்குங்க.
ஐயா, வெற்றி நமக்குங்க.
வெட்டி நமக்கேனா போன நாள் என்னாச்சு?
ஆமாங்க. என்னங்க தளபதியார் தேர்ந்தெடுத்து விட்டுங்க.
ஏ தளபதி ஏற்பாடு செய்துலையா?
ஆமாங்க.
ஆமா, அவன் வீரம் உள்ளவரா, விவேகம் உள்ளவரா, நல்ல கம்பீரமா உள்ளவரா?
ஆமாங்க ஆமாங்க, கம்பீரமான ஆளுங்க.
எங்க இருக்காரு?
ஓ தளபதியார் வருகிறார்.
வற்றாத கடல் தோன்றி வளமான சோலைகளும் நற்றாத மேடையும் நலியாத ஓடையும் சுற்றில மதில்களும் சுத்தமான நதிகளும் எத்தேச மன்னரும் உத்தமன் என்று போற்றும் மன்னர் அவர்களே, பைரவன் வணங்குகிறேன், வாழ்த்துங்கள் சபையோர் அனைவரும் என்னை.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆமா, யார் நீ?
தளபதி வேலை காலியாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டேன்.
அப்படியா?
அந்த வேலைக்காக வந்திருக்கிறேன் மன்னா, வேலைக்காக வந்திருக்கிறேன்.
அப்படியா? வீரத்தில் சிறந்தவனா நீ?
ஆமா, வீரத்தில் சிறந்தவன், விவேகத்தில் சிறந்தவன்.
வெற்றியிலே சிறந்தவனா நீ?
அது மட்டுமல்ல, ஏழையேற்றம், குதிரை ஏற்றம், வால் பயிற்சி, மல்யுத்தம் அனைத்திலும் கை தேர்ந்தவன் நான்.
அப்படியா? சபா சபா சபா. அப்படியா? மனிதா, இவருக்கு தளபதி பட்டம் அளிக்கலாமா?
என்னங்க பார்த்தீரேன்? எங்க தளபதியாரே இல்லாம ஆட்சி செய்திருந்தோம்.
ஆமா.
ஆனா காத்திருந்துக்கு பலனாக இவரே வந்து சேர்ந்து விட்டார். அகத்தின் முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க.
உண்மையாக.
வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவராக இருக்கின்றார்.
அண்ணா,
நம் நாட்டுக்கு தளபதியார் பதவி கொடுக்க வேண்டும் என்றால் அது அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். தளபதியார் பதவி அவருக்கு தான் பொருத்தமாக.
போயிருந்துங்க. உங்க இருவருக்கு நான் புத்தி கெட்டு போச்சா?
என்ன
நீ நிதானத்தோட பேசுறீங்களா? நிதானம் தவறு பேசுறீங்களா? அறிவில்லாம பேசுறீங்களா? அறிவில்லாம பேசுறீங்களா?
என்னடா
போயிருந்துங்கண்ணா, யாருன்னு தெரியவே தெரியல, ஊர் பேர் தெரியாதவன் அவன் எனக்கு வந்து எனக்கு தலைமை பதவி கொடுக்கணும்னு கேட்கறான். அவனுக்கு போய் பதவி கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அவன் நல்லவனா கெட்டவன் முதல்ல தெரியுமா அவனுக்கு? என்னமா பேசி பேசுறாங்க?
அண்ணா, அது மட்டும் தானா அண்ணா, நம்முடைய நாடு எப்பேற்பட்ட நாடு, வல்லமை படைத்த நாடு அல்லவா நம்முடைய நாடு.
என்னம்மா என்ன?
அப்படி இருக்கும் பொழுது முன்பின் தெரியாத ஒருவருக்கு நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி கொடுத்தால் நம்முடைய நாடு முன்னேற்றத்திற்கு வருமா? வேண்டாம் அண்ணா, வேண்டாம். அண்ணன் சொல்ல வார்த்தை கேளுங்க. நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி அவருக்கு கொடுக்க வேண்டாம் என்று.
போதும். உனக்கு என்ன தெரியும் அரசவை பத்தி?
அண்ணி,
அரசாங்கத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? பெண்களாக பிறந்து விட்டால் மட்டும் போதாது.
ஏய்
அச்சம், ஞானம், மடம், பயிர் என்ற சொல்லக்கூடிய 4 குணங்களை அடக்கி பொறுமையை கையாள வேண்டும். ஒரு பெண்ணுக்கு நிதானம் வேண்டடி. முந்திரி கொட்டை முந்திக்கிற இந்நாட்டுக்கு மகாராணி நானே திகழக்கூடியவள்.
அண்ணா,
அப்படி இருக்கக்கூடாது. இந்நாட்டுக்கு மகாராஜா விடக்கூடிய என்னுடைய கணவர் இருக்கின்றார், இளையவர் இருக்கின்றார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் தலைமையில் நானே அமைதியாக இருக்கின்றேன். நீ என்னடி பேசுற?
அண்ணி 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 கோபுரம் நீ பொறுமையா சொல்லுங்க.
ஒரு புறமா நெல்லு.
அது தங்கச்சி படிச்சவ கேட்டுக்குவா.
நீ சொல்லு பார்த்த, உன் தங்கச்சிக்கு சொல்லு.
இல்ல சொல்றேன் அண்ணி, அது பொறுமையா சொல்லு.
அப்ப ஏங்க நம் நாட்டுக்கு தளபதியார் பதவி அவருக்கு தான் கொடுக்கணும். யாரு பேச்ச கேட்காதீங்க, என்
உன்னுடைய வார்த்தை நான் கேட்கிறேன்.
அண்ணி அண்ணி தவறு அண்ணி, தவறு மேல் தவறு செய்றீங்க.
பேச்சு கேளுங்க.
ஆழம் அறியாமல் யாரு கால விடக்கூடாது அண்ணி.
தான் பாக்கலாம்.
யாரு தெரியவில்லை. ஏய் வீரத்தில் சிறந்தவனா,
வாடங்க.
ஆமா ஆமா ஆமா, ஏ இருக்கு.
விவேகத்தில் சிறந்தவனா, நல்ல கம்பீரமானவனா, உனக்கு வீரம் இருக்கா, என்ன வெள்ளை திறமை இருக்கா? அப்படின்னா பாட
யாருடா கைய?
ஏய்
பிரபாகரா, யார் அவரு? வெளிநாட்டிலிருந்து வந்தவருக்கு நம்ம தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டியதா? அவ யாரு? என்னுடைய மனைவி வார்த்தை தானே கேட்பேன். கணவனை கண் கொண்ட தெய்வமா நினைக்கிற உடனே என் மனைவி யார்? மாதர்குல மணி விளக்கி பத்திரி தெய்வம் என்றால் என்னுடைய மனைவி வார்த்தை தான் கேட்பேன்.
அண்ணா, அப்படி என்றால் எங்கள் இருவர் வார்த்தையை கேட்காம நம்முடைய நாட்டிய தளபதி பதவி அவருக்கு தான் கொடுக்க போறீங்களா?
ஏன் அப்படி பேசுறாங்க கேட்கறாங்க?
ஆமா,
இத பாருங்கண்ணா, எப்போது இந்த இடத்திலே எங்கள் இருவருடைய வார்த்தைக்கு மரியாதை கிடையாதோ நாங்கள் இருவரும் இனிமேல் இங்கு இருக்க போவது கிடையாது.
என்ன சொல்ற?
அண்ணா, நம்முடைய நாட்டிய தளபதி பதவி அவருக்கு கொடுத்தால் எங்களுக்கு என்ன, கொடுக்காவிட்டால் எங்களுக்கு என்ன?
ஆமா ஆமாமா போடும்.
நீங்க எப்படியாவது போங்கண்ணா.
சின்ன வயசு,
இதுங்களை போய் நம்ம புள்ளையா பேச பிள்ளையா வளர்த்த போற.
சின்ன வயசுமா, தெரியாதுமா.
ஏங்க ஆயிரம் தான் 10 மாசம் வந்து நான் பெற்றெடுத்த பிள்ளையாகிற பெண்ணாக இருந்திருந்தா எதிர்த்து பேசிருப்பாங்களா?
Silent silent
ஏங்க நாத்தனான்ற புத்தியும் கொழுந்தனார்ன்ற புத்தியும் அவங்க இருவரும் காட்டி விட்டாங்க. என்னங்க நான் சொல்ற தப்பா?
அப்படியெல்லாம் நினைக்காதம்மா, சின்ன வயதுமா, அப்படிதான் இருக்கும்.
இனிமே சின்ன வயசு சின்ன வயசுல இதெல்லாம் பேசிடலாமா?
ஆமா, தெரியாதுமா.
வெளிநாட்டுக்கு போய் பட்டப்படி படிச்சாங்களே, மரியாதை என்னன்னு சொல்லி தரது மாட்டாங்களா?
உன்னுடைய வார்த்தை நான் கேட்கிறேன்.
அட என்னங்க நீங்க இந்த மாதிரிலாம் பேசிருக்கிறீங்க?
silent
என்னம்மா?
உங்களை நம்பி நான் வந்து ரெண்டு தரமா உங்களை திருமணம் செய்து கொண்டேன்.
ஆமா,
என்ன நம்பி நீங்க இருக்கிறீங்க, உங்களை நம்பி நான்
நீ அழாத மனிதா, நீ அழாதம்மா.
நீங்களே எதனா ஒரு சரி பண்ணுங்க, சத்தியம் நானும் உயிரோடு இருக்க மாட்டேன். ஏங்க தளபதி அவருக்கு கொடுக்கணும், கொடுங்க.
வார்த்தை நான் கேட்பேன். சரி தளபதி,
மன்னா, பதவியை நினைத்து ஒப்படைத்து விட்டீர்கள் அல்லவா? நாட்டையும் நாட்டு மக்களையும் கண் இமை காப்பது போல் காத்து வருவேன். அது மட்டுமல்ல, மாற்றம் நம் நாட்டிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து செல்ல முடியாது.
என்ன
அந்த அளவுக்கு சர்வ ஜாக்கிரதையோடு இருப்பேன். நம்புங்கள் மன்னா.
உன்னை கண்டிப்பாக நான் நம்புறேன். வரமா போயிட்டு.
காத்து உன் பக்கம் அடிக்குது.
லைட் பாஸ் ஆகுது போலுக்குது.
போ, உனக்கு தான் போ.
கோபத்திலே சீறி வரும் பாயு புள்ளி நானடா, கொத்தவரம் கொல்லி விட்ட நாகப்பாம்பு தானடா. கோபத்திலே சீறி வரும் பாயு புள்ளி நானடா, கொத்தவரம் கொல்லி விட்ட நாகப்பாம்பு தானடா. கூடிருந்து குடிக்கெடுக்கும் கொள்ளநரி நானடா, கூடிருந்து குடிக்கெடுக்கும் கொள்ளநரி நானடா, விடாத பயல்களை குடாருப்பேன் பாரடா. மன்னனா மன்னன், மதிகட்ட மன்னன், அரசு உடை அணிந்து மணிமுடி சூடி சிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டால் அவன் மன்னன்.
மதிகட்ட மன்னன், ஆமாங்க, ஏய் கிடையாது.
அவனுக்கு நான் தளபதி.
ஆமாங்க, ஏய் ஏய் ஆமாங்க,
வாளேந்தி போரிட்டு பொன்மை காட்டி பருப்புகை வீழ்த்தி வெற்றியை ஈட்டி நாளேந்தி வணங்கி வாழ்வது ஒரு வீரனுக்கு அழகாகுமா?
ஏய்
இது யார் வகுத்த நீதி? கொட்டும் உதிரத்தில் போர் அனுபவம் தளபதி, போற்றப்படுவன் மன்னனா மகுடுபதி.
ஆமாங்க, ஏய்
இந்த வழி வழி வந்த முறைகளை மந்தியாக பறக்க செய்வேன்.
ஏய்
ஆடு புலி ஆட்டத்தில் திட்டம் ஆணையிட்டு சொல்லிவிட்டால் அதுதானே சட்டம். ஆடு புலி ஆட்டத்தில் போடுவேன் திட்டம், ஆணையிட்டு சொல்லிவிட்டால் அதுதானே சட்டம். அடங்காத பேர்களையே அடக்கி கொட்டம், அடங்காத பேர்களையே அடக்கி கொட்டம், அதனாலே எனக்கு தளபதி.
பட்டம்.
உழவனுக்கு உழத்தெரியும், நெசவாளிக்கு நெய்ய தெரியும், இசையாளிக்கு பணம் தெரியும், பாட்டாளிக்கு உழைக்க தெரியும், தாய்க்கு தாலாட்ட தெரியும், நாய்க்கு தானே வாலாட்ட தெரியும்.
ஆமாங்க, செய்ய தெரியும், பாட தெரியும், உழைக்க தெரியும். ஆமாங்க,
சைலண்ட்.
வாலாட்டி பிழைக்கும் நாய்க்கு வேண்டும் என்றால் காவல்காரன் பயன்படுவான். ஆனால் நாம் அப்படி அல்ல. சூதுவாது செய்வதிலே சங்குனியின் பஞ்சம், சுந்தரிகள் மங்கையர்கள் எந்த விதம் நஞ்சம். சூதுவாது செய்வதிலே சங்குனியின் பஞ்சம், சுந்தரிகள் மங்கையர்கள் எந்த விதம் நஞ்சம். மதம் கொண்ட யானையுமே என்னை கண்டால் நஞ்சம், மதம் கொண்ட யானையுமே என்னை கண்டால் நஞ்சம். மன்னவரை ஆட்டி வைப்பேன் காலடியில் தஞ்சம். கட்டில் உடைந்தால் படுக்க முடியுமா?
முடியாதுங்க.
கண்ணாடி உடைந்தால் முகத்தை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
முட்டையை உடைத்தால் பள்ளத்தை எடுத்தால் அடுத்தவன் குடியை கெடுத்தால் கண்ணான கண்ணியனை கண்டால தீட்டு கற்புள்ள மாதருக்கு வைப்பதே லேசு.
ஆம்லேட் போடலாம், வேட்டை காணலாம், நம்ம கூடி நல்லா இருக்கும்.
கண்ணான கண்ணியனை கண்டால தீட்டு கற்புள்ள மாதருக்கு வைப்பதே லேசு.
தர்ஷினியா? ஏமா தர்ஷினி, பின்னாடி சாஞ்சி வர போற
ஆரணி இலசு புதுசு தனுஷு நாடக மன்றத்தின் நாடக அமைப்பாளராக திகழக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரியவர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் பழைய பஸ் நிலையம் அரியத்தம்மன் கோயில் அருகில் கலை காவலர் பி சிவா அம்மு பார்த்திபன் ஐயா அவர்கள் சிறப்பு நாடெங்கும் பரவட்டும் நன்றி பாராட்டு.
தெரியும். படுத்துக்கோ, பின்னாடி சாயாத.
என்னங்க?
பார்த்தாயா, எனக்கு பதவியை கொடுக்கிறேன் என்று மன்னரும் மகாராணி உரைக்கிறார்கள்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இளவரசனோ இளவரசியோ எனக்கு அந்த பதவி வேண்டாம் என்று உரைக்கிறார்கள்.
ஏய் ஆ ஆமாங்க எஜமா.
தாய் பார்த்தாயா மகாராணியின் முகத்தை?
ஏய் ஆ ஆமாங்க,
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள்.
ஆ சொல்லு, எப்படி எப்படி
தெரியும் என்பார்கள்.
நல்ல குணம் படைத்தவர்கள் அந்த அம்மா.
திருப்பி எப்படி வேணுமோ
ஆமாங்க.
டேய்,
திருப்பிக்கோ.
ஏய்
அழகுல மூன்று வகைப்படும்:
இதுதான் சேனலு.
மூன்று வகை.
மூஞ்சி, முகம், வதனம்.
ஏய் முகம், வதனம்
மூஞ்சினா அவங்க மூஞ்சி அவங்களுக்கே பார்க்க சகிக்காது.
இங்க கட் ஆகுது, என்ன பண்ணலாம்?
கேட்காது.
முகம் என்றால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
வதனம் என்றால் நம்ம எதிரிக்கே அவனுக்கு பிடிக்கும்.
ஏய் பிடிக்கும்.
ஆமாண்டா, வதனம் கொண்டவர் யார் தெரியுமா?
ஆஹா யாருங்க?
ராமர்.
ஆஹா
ராவணேஸ்வரன் கிட்ட சண்டை போடும் போது ராவண
ஏய்
அப்புறம் போட்டுடலாம்.
ராமருடைய அழகை பார்த்து அப்படியே மிரண்டு போய் நிக்கிறான்.
ஆஹா
அந்த மாதிரி அழகு படைத்தவர்கள் அந்த அம்மா.
ஆமாங்க
முதலில் வேலை வந்ததுக்கு காரணமே அந்த அம்மா தான். அந்த அம்மாவை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு பிறகு செல்லலாம் நகர்வலம் புறப்பட்டு வாடியா.
ஆமாங்க. நன்றி சொல்லிவிட்டு நகர்வலம்.